ஓம் நமச்சிவாய நாராயணா நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. மார்ச் மாத பலங்களில் ரிஷப ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபங்கிறது சுக்கிர பகவான். காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு 2ஆம் இடம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், நல்ல பெண் சுகம், நல்ல அழகான வாழ்க்கை, ஆடம்பரமான பிரியர்கள், ஆண் பெண்ணுடைய பழக்கம் நல்ல அந்யோன்யமான பழக்கம், காதல் கலவி அப்படின்னு சொல்லி வாழ்க்கை வித்தியாசமாக போகக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். ஞானக்காரகன்னு சொல்லலாம். புதன் வீட்டில் இருக்கிறார். புதன் வீடு ரிஷப ராசிக்கு நட்பு வீடு. 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், குழந்தைகள் ஸ்தானம். அப்போ 5ஆம் இடத்தில் கேது இருந்தால் குழந்தை பாக்கியத்தை கெடுப்பார் என்று அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்ல குழந்தைகள் கிடைக்கும், அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும். இல்லை பதிங்கொருவ குழந்தைகள் இருந்தானா அவங்க மூலம் உங்களுக்கு பாராட்டு, பெருமை, புகழ் கிடைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய குழந்தை மேல் படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு படித்து உங்களுக்கு ஒரு நல்ல பெருமையை சேர்க்கக்கூடிய நல்ல குழந்தைகளாக இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் கேது பகவான் முழுமையான பாவ கிரகம் என்று சொல்லலாம். ஏதாவது பழைய பூமி இல்லை வழக்குகள் இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் அதை ஆற போடுங்க, இல்லை நிதானமாக செயல்படுங்க. ஏதாவது புதிய நண்பர்கள், ஆண் பெண் நண்பர்கள் ஒரு இடம் இருக்குது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஏமாதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுனால இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதலீடு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கிடுங்க. மற்றபடி கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய லெவலில் கெடு பலங்களை தர மாட்டார். ஞானம், அறிவு, இறைவனுடைய பரிபூர்ண உங்களுடைய ஆசியும் அருளும் கண்டிப்பாக இந்த கேது பகவான் உங்களுக்கு மார்ச் மாதத்திலும் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியத்தில் மகர மனையில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12க்கும் 7க்குடையவர். அவர் விரையாதிபதி அவர்தான். கலத்திர பாவம்னா திருமண பாவம், மனைவி அமைகிறது அவர்தான். அப்போ மனைவி ஸ்தானம் உச்சம் பெற்றிருக்கிறனால இரண்டு வகையான நன்மைகள் நடக்கும். மார்ச் 15 வரைக்கும் தான் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்புறம் மார்ச் 15க்கு அப்புறம் இடப்பெயர்ச்சியாகி திக்பலம் என்று ஸ்தான பலமான கும்பராசிக்கு போறார். ராசிக்கு 10ஆம் இடம், செவ்வாய் 10ஆம் இடம் போனால் திக்பலம். அப்போ 7க்கும் 12க்குடையவர் திக்பலம் பெற்று 9ஆம் இடத்தில் இருக்கிறது. திரிகோணத்தில் இருக்கிற ரொம்ப தான் நல்லதாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. யாராக இருந்தாலும் சரிதான். ரிஷபராசிக்கு மனைவியாக இருக்கலாம் அல்லது கணவனாக இருக்கலாம். ஏன்னா உச்சம் பெற்றிருக்கிற செவ்வாய் போர்க்குணம் நிறைந்தவங்க. பொதுவாக ரிஷபராசிக்கு கணவன் மனைவியுடைய அமைப்பு கொஞ்சம் தாறுமாறுமாக இருக்கும். கொஞ்சம் பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் ஏடகூடமாக இருக்கும். ஏன்னா செவ்வாயுடைய குணமே தான். அவர் உச்சம் பெற்றிருக்கிறார். வருமானத்தை ஒரு பக்கம் கொடுத்தாலும் செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரத்துவம் மனைவி மூலம் வருமானங்களை கொடுத்தாலும் விரயங்களையும் கொடுக்க அவர் காத்திருக்கிறார். ஏன்னா 12 குடையவர், 12 குடையவர் உச்சம் பெற்று 9ஆம் இடத்தில் இருக்கிறது விரயத்தை தருவார். அப்போ எப்படி விரயத்தை தருவார் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு மனைவி சீட்டு போடுவாங்க, அல்லது ஒரு பூமி வாங்குவாங்க, இல்லை உங்கள் பணத்தை எடுத்து அவங்களுடைய சகோதர சகோதரர்களுக்கு ஏதாச்சும் செய்வாங்க. அப்போ பணம் எங்கன்னு கேட்கும் போது, இல்லை இப்படி எங்களுடைய அக்கா தங்கச்சி கொஞ்சம் கடன் கேட்டாங்க கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. இல்லை அது என்னுடைய பணம்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்காம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, அது என்ன இருக்குது, எனக்கு அதில் பங்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் கொஞ்சம் அமைதியாக போங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனைகள் ஆகும். ஏன்னா ஏழுக்குடையவர் உச்சம் பெற்றிருக்கிறார். அவர் முழுமையான பாவக்கிரகம். சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் உண்மையான நட்பு கிரகம் இல்லை, அவர் பகை கிரகம்தான். அப்போ உச்சம் பெற்றிருக்கனால நல்லதும் நடக்கும், தீமைகளும் நடக்கும். தீமைகள் நடந்தால் அது விரைய செலவுகளாக மாறும். அது எல்லாமே சுப விரயமாக மாற்றிக்கிடுங்க. கணவன் மனைவிக்குள்ள மிகுந்த ஒற்றுமையாக இருங்க. கணவன் அல்லது மனைவிக்குள்ள உற்றார் உறவினர் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதலான கவனம் இருந்தால் நல்ல பூமியும் வளமான செல்வங்களையும் செவ்வாய் பகவான் தர காத்திருக்கிறார். விரயங்களும் சேர்த்து தர காத்திருக்கிறனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நல்ல சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள் இந்த மார்ச் மாசத்துல. ராசிக்கு 10ஆம் இடத்துல ஜீவன தொழில் சாணத்தில் சனி பகவான் இருக்கிறார். முழுமையான நட்பு கிரகம். 9க்கு 10 குடைவர் சனி பகவான் 10ஆம் இடத்திலிருந்து நல்ல தொழிலை தந்து கொண்டிருக்கிறார். நல்ல சாப்பாடுக்கு நல்ல வருமானம். சனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு அபார பொருளாதார வெற்றிகள். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்கிறது. கீழ்நிலை பணியாளருடைய ஒத்துழைப்பு எல்லாமே இருக்கும். சனி 10ல் இருக்கிற அது யோகாதிபதி. ரிஷப துலாம் லக்கணங்களுக்கு துலாம் ராசிகளுக்கு சனி பகவான் யோகங்களை செய்யக்கூடிய நம்பர் 1 யோகாதிபதி. அவர் 10ஆம் இடமான கேந்திரம் ஏறி இருக்கிறது ரொம்ப நல்லது. மூலத்திரிகோணமான கும்ப வீட்டில் இருக்கிறார். கூடவே சுக்கிர பகவான் ராசிநாதனும் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் திக்பலம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானும் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 10ஆம் இடங்கிறது ஒரு கேந்திரஸ்தானம்.
1க்கும் 6க்கும் உடையவர் சுக்கிர பகவான் 1க்கும் 6க்குடையவர், 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 6ஆம் இடங்கிறது கடன், எதிரி, விரோதிகள் இருந்தாலும் மறைமுக வருமானங்களை தொழில் மூலம் கொடுப்பாங்க. இந்த மார்ச் மாதத்தில் சுக்கிரன் சனியோட சேர்ந்திருக்கிறார். சனியோட சுக்கிரன் சேர்றது ரொம்ப நல்லது. அவர் முழுமையான சுபக்கிரகமாக ஆகிறார் சனி பகவான். மேலும் தொழில் வளங்களை கூட்டி தருவார். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். இந்த மார்ச் மாதத்தில் புதிய பெண்கள் தொடர்பு கிடைக்கும். பெண்களால் உத்தியோகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு ஒரு வேலை கிடைக்கும். அது மூலம் பொருளாதார உதவிகள் இருக்கும். திரைப்படத்துறையில் இருக்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் கைகூடி வரும். ஏற்கனவே பணம் எடுத்துட்டேன், என்ன பணம் வியாபாரமாகலை அப்படின்னு இருக்கவங்களுக்கு ஒரு வியாபாரம் உத்திகள் நடக்கும். பொருளாதாரம் மேம்படும், கடன்கள் அடையும். 6ஆம் இடங்கிறது புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். மறைமுக எதிரிகள் இருந்தாலும் அவர்களை சமாளிக்கக்கூடிய தன்மையை சுக்கிரனும் சனியும் கொடுப்பாங்க. கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அடைபடக்கூடிய பொருளாதார வலிமையை சுக்கிர பகவான் கொடுப்பார். மார்ச் மாதத்தில் அளவு கடந்த பொருளாதாரம் இருக்கும் போது கடன்கள்லாம் தூசி பறந்துடும். புதிய பெண்களால் உங்களுக்கு உயர்வுகள், நல்ல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் திருமண வாய்ப்புகளும் நல்ல கொடிகட்டி பறக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல உங்களுக்கு பெயர் புகழ் கிடைக்கும். மதிப்பு மரியாதை இந்த சமூகத்தில் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன்கிறது 10ஆம் இடத்துல இருக்க ரொம்ப நல்லது. தொழில் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு அபார வெற்றி. கூடவே சனி பகவான் இருக்கிறார். தொழில் மேல் தொழிலை வெற்றியை தரக்கூடிய சனியும் சுக்கிரனும் சேர்ந்து அமோக தொழில் லாபங்களை உங்களுக்கு மார்ச் மாதம் தொடர்ந்து அவர்களுக்கு தர யோகங்களை தர காத்திருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் லாபங்களை தரக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான் இருக்கிறார், ராகு இருக்கிறார், கூடவே புதன் பகவான் இருக்கிறார். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் 2க்கும் 5க்குடையவர். ஆனால் அவர் நீசம். நீசம் பெற்று சூரிய பகவானோட கூட இருக்கிறார். உங்களுக்கு கூடவே ராகு இருக்கிறார். ராகு 11ஆம் இடத்திலிருந்து அற்புதமான லாபங்களையும் வெளிநாட்டு வருமானங்களையும் பங்குச்சந்தை லாபங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் திடீர்னு உயர்ந்த நிலைக்கு பொருளாதார உயர்வுகளை கொண்டு போற ராகு பகவான் கூடவே சூரியனும் சேர்கிறார். அப்போ மார்ச் மாசத்துல பொறுத்தவரை ராகு சூரியன் சேர்க்கை அவ்வளவு நல்லது இல்லை. ஏன்னா வயது முதிர்ந்தவர்கள் அப்பா இருக்கான்னா அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக பழகுங்க. வயது முதிர்ந்தவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூடும். ராகு சூரியன் சேர்க்கை கிரகணம் என்று சொல்லுவாங்க. அப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வயது முதிர்ந்தவர்களாக வரும். கொஞ்சம் கவனமாக அவங்கள பார்த்துக்கிடுங்க. புதன் பகவான் 2க்கும் 5க்குடைய நீசம் பெற்றிருந்தாலும் மீன ராசியில் இருக்கிறார். அப்போ மீன ராசியில் இருக்கிற புதன் பகவான் அவர் நீசபங்கமாகத்தான் இருக்கிறார் என்று சொல்லலாம். கெடுவளங்களை அவர் ஒன்றும் பெரிய லெவலில் உங்களுக்கு செய்ய மாட்டார்.
அப்போ புதன் பகவான் 2 கூடிய ஓரளவு உங்களுக்கு 11ஆம் இடத்துடைய ஆதிபத்தியத்தை புதன் பகவான் செய்வார். அப்போ லாபங்களை தருவார். குடும்பம் அமையும். இரண்டாம் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். காதல் உங்களுக்கு நிறைவேறும். பதின் வருவர் ரிஷபராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் காதல் கைகூடி சுப நிகழ்ச்சிகள் கூட போகும். பெற்றோர்கள் முன்னிலை கூட திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். 5 குடையவர் இருக்கிறனால உங்களுக்கு குழந்தை வாக்கியம் கூட இருக்கும். சூரிய பகவான் 4 குடையவர், ஒரு சுகஸ்தான அதிபதியாக வருகிறார். வீடு, மனை, வாகனம், அரசாங்க நன்மைகள், அரசியல்வாதிய தொடர்புகள் இருக்குன்னா சூரியன் எப்போதும் நமக்கு நல்லா இருக்கணும். சிம்மம் ரிஷப மனைக்கு பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் பகை கிரகமாக இருந்தாலும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி, 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால ராகுவோடு இருந்தாலும் பரவாயில்லை. அவர் மறைமுக வருமானத்தையும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறையில் வெற்றிகள் கிடைக்கும். அரசாங்கத்தில் பணி செய்யக்கூடிய நபர்களுக்கு கூடுதலான பொருளாதார வளர்ச்சியும் பதவி உயர்வும் கிடைக்கும். புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும். அரசியல்வாதியுடைய தொடர்புகள் இருக்கும். அதனால் சூரியன் 11இலிருந்து லாபகரமான அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூடுதலான உங்களுக்கு ஒரு வெற்றிகளை தர இந்த மார்ச் மாதத்தில் அவர்கள் காத்திருக்கிறாங்க. மார்ச் மாதம் 15க்கு அப்புறம் செவ்வாய் பகவான் இடப்பெயர்ச்சியாகி உங்களுக்கு திக்பலம் பெறுகிறார். 10ஆம் இடத்துக்கு வர, 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துல வர ரொம்ப நல்லது. 12க்கும் 7க்குடையவர் 10ஆம் இடத்தில் திக்பலம் இருக்கிறது. மார்ச் 15க்கு அப்புறம் அமோகமான செவ்வாய் தரும் பூமி யோகம் கூடுதலான வாய்ப்புகளை தருவார். மனைவிக்கு என்ன வேலை கிடைக்கும்? 7ஆம் இடத்து அதிபதி தொடு கொடுத்து வேலை வாங்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் உண்மையாகவே உங்களுக்கு இறுதியான ஒரு நல்ல வேலை வாய்ப்பை செவ்வாய் பகவான் கூடுதலான வருமானம் கிடைக்கும். ஏன்னா வேலை கிடைச்சா தான் வருமானம் கிடைக்கும். அப்போ குடும்பத்தில் வருமானம் கூடுதலான வருமானம் இருக்கும்போது ஒரு குதூகலமான நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள், நல்ல ஒரு செலவு பண்ணுற ஆடம்பர செலவு பண்ணுற வாய்ப்புகள் எல்லாமே மார்ச் 15க்கு மேலே இடப்பெயர்ச்சி ஆகிய செவ்வாய் பகவான் கொடுக்க காத்திருக்கிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.